உலையில் இட்டு காய்ச்சி கொல்லன் ஓங்கி அடிப்பது இரும்பின் மீது கொண்ட கோபத்தாலா? அது ஆயுதமாக வேண்டும் என்ற ஆசையினால். தமிழ் ஆயுதமாக வேண்டும் என்ற ஆசை இருந்தது பெரியாருக்கு. மொழி என்பது உலக போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும். போர்க்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும் என்ற பெரியார் தமிழ் எழுத்தை சீர்மை செய்தார். உலக மொழிகளின் எழுத்துக்கள் இரண்டு வகையில் அமைந்தவை. ஒன்று சித்திர வடிவம், இன்னொன்று ஒலி வடிவம். தமிழ் எழுத்துக்கள் ஒலி வடிவம் சார்ந்தவை. சீன எழுத்தெல்லாம் சித்திர வடிவம், தமிழ் எழுத்தெல்லாம் ஒலி வடிவம். ஒலி வடிவம் சார்ந்தான் தமிழ் எழுத்து வடிவம். இந்தி திணிப்பை பண்டிதர் கூட்டம் எதிர்த்ததற்கும் பெரியார் எதிர்த்ததற்கும் பெரியதொரு வேறுபாடு உண்டு. தமிழின் தனித்தன்மை கெடும் என்றும் வடமொழியினின்றே தமிழ் வந்ததென்று ஆகிவிடும் என்றும் தங்கள் பிழைப்புக்கே பெரியதோர் ஊறு நேர்ந்துவிடும் என்றும் பண்டித கூட்டம் இந்தியை எதிர்த்தது. ஆனால் தமிழ் பண்பாட்டுக்கே ஆபத்து வந்துவிடும் என்று விஞ்ஞான பார்வை கொண்டு எதிர்த்தவர் பெரியார். இதுக்கு ஒரு கதை சொல்றார் பெரியார். எவ்வளவு பெரிய சிறுகதை ஆசிரியர் பாருங்க. ஆசிரியர் பெரியாருக்கு மட்டும் துறைய மாத்திருந்தா பல எழுத்தாளையும் காலியா இருந்திருப்பான். அவர் சீர்திருத்தத்துக்கு போனதுனால ரொம்ப பேர் பொழைச்சிக்கிட்டான். சொல்றார், நான் தமிழ்ல பாட்டு வேணும், முற்போக்கு பாட்டு வேணும்னு கேட்டேன். நீங்க தமிழ்ல இசைய திருப்பி பிற்போக்கு விஷயத்தையே கொண்டு வந்து அதை விட கேவலமாயிட்டீங்களப்பா. இதுக்கு அவர் சொல்ற கதை, ஒரு தலைவன் புரிந்து கொள்ளப்படுவதில் இருக்கிறது ஒரு சமூகத்தின் உயரம். தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்ற பெரியாரின் பெருங்கூற்று தவறாகவே புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், நான் தமிழ் எம்ஏ வந்து முறைப்படி படித்தவன், இன்னும் தமிழ் மாணவன், எனக்கு கொஞ்சம் தமிழ் அறிவு இருக்கு. அதனால சொல்றேன், பெரியார் சொன்னது தொனிப்பொருள் என்னன்னு. தமிழ் மீது தீரா காதல் கொண்டவர் பெரியார். ஆனால் தமிழ் மீது பூட்டப்பட்ட கடவுள் தன்மையை கழற்றி எறிந்தவரும் அவரே. சொல்றார், எனக்கு தமிழ் பாஷையிடம் எவ்வித பற்றும் இல்லை. மிக பழைய பாஷை, சிவபெருமான் பேசிய பாஷை என்பதற்காகவோ அகஸ்தியரால் உண்டாக்கப்பட்ட பாஷை என்பதற்காகவோ எனக்கு அதில் பற்று இல்லை. நான் எதிர்பார்க்கும் நன்மையும் அது மறைய நேர்ந்தால் அதனால் நஷ்டம் ஏற்படும் அளவையும் உத்தேசித்தே நான் தமிழிடம் அன்பு செலுத்துகிறேன்.
தமிழ் இருந்தா எனக்கு என்ன லாபம், தமிழ் இல்லாம போனா எனக்கு என்ன நஷ்டம்? நஷ்டம் கூடுதலா இருக்கு, அதனால நான் தமிழை நேசிக்கிறேன். கணக்கு போட்டு காதலிச்சவர் பெரியார் மட்டும்தான். எப்படி பார்க்கிறார் பாருங்க. ஒரு மொழியின் தொன்மை மட்டுமே அதன் சிறப்பன்று, நிகழ்காலத்தின் உலக நீரோட்டத்தில் தன்னை பேசும் மக்களை நீந்த வைக்கிறதா என்பதே அதன் ஈர்ப்பு. விஞ்ஞான பெருவெளியில் உலகம் விரிந்து விரைந்து சென்று கொண்டிருக்க தமிழை பிற்போக்கு பெட்டிக்குள் பூட்டி வைத்துக் கொண்ட பெருங்கோபத்தை அந்த ஞானக்கிழவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. துருப்பிடித்த கருத்துக்களையே துடைத்து வைத்துக் கொண்டிருப்பதா தமிழ்? எல்லாவற்றையும் சொல்லி முடித்தாகிவிட்டது என்று மொழிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதா தமிழ்? தமிழில் இரண்டு சொற்கள் முட்டிக்கொண்டால், நான் எழுதுறேன் பாருங்க, தமிழில் இரண்டு சொற்கள் முட்டிக்கொண்டால் திருநீறு கொட்டியது ஒரு காலம். ஒரு வாக்கியத்தை நுகர்ந்து பார்த்தால் துளசி வாசம் அடித்தது ஒரு காலம். மேற்கு உலகம் வானத்தில் விண்மீன்களையும் கோள்களையும் தேடி பயணிக்கும் அதே கால அலைவரிசையில் வானத்தில் கடவுள்களையும் தேவர்களையும் தமிழ் தேடிக் கொண்டிருந்தால் தமிழன் எப்படி பிரபஞ்ச குடியாக உயர முடியும் என்று பெரியார் பெருங்கவலை உற்றிருக்கலாம். பக்தியை கழித்து விட்டால் தமிழில் என்ன இருக்கிறது? இந்த பழஞ்சரக்கை வைத்துக் கொண்டு உலகச் சந்தையில் எப்படி நிற்பது விற்பது என்ற அறிவு துயரம்தான் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று கதற வைத்தது பெரியாரை. தமிழ் படித்த புலவர்கள் வித்வான்கள் பெரிதும் நூற்றுக்கு தொன்னூற்று ஒன்பது பேருக்கு ஆங்கில வாசனையே இல்லாது வெறும் தமிழ் வித்வான்களாகவே தமிழ் புலவராகவே வெகுகாலம் இருக்க நேர்ந்து விட்டதால் அவர்களுக்கும் பகுத்தறிவுக்கும் வெகு தூரம் ஏற்பட்டதோடு அவர்கள் உலகம் அறியாத பாமரர்களாகவே இருக்க வேண்டியவர்கள் ஆகிவிட்டார்கள். தமிழ் மொழிக்கு நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ் மொழி மிக தொன்மையான மொழி, அதான் அதை பலன்னு சொல்றீங்க. பெரியார்கிட்ட வாங்க. தமிழ் மொழி மூவாயிரம் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி ஏற்பட்ட மொழி என்பதை தமிழின் பெருமைக்கு ஒரு சாதனமாய் கொண்டு பேசுகிறார்கள். நானும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதற்கு அதைத்தானே முக்கிய காரணமாக. நாலாயிரம் ஆண்டு பழமைங்கிற அதான்டா சொல்றேன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி. பழமை மட்டும் போதாது என்பதுதான் பெரியாரின் கருத்து. நிகழ்காலம் வேண்டும். நான் ஒரு புத்தகம் படிச்சேன், எறும்புகள், ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம், ஆயிரத்தி எண்ணூறு பக்கம். யா எறும்புகள்.
எங்க உறவினர் ஒருத்தரை சங்கர் நேத்ராலயம் அனுப்பிச்சிருந்தேன். அந்த உறவினர் கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனை. இந்த இமைகள், இந்த இமைக்கு மேல ஒரு சின்ன பரு வந்து அது இமைக்க விடாமல் பண்ணுது. இதற்கும் இமை நரம்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த டாக்டர் சொல்றார், இந்த இமைக்கும் இமை நரம்புகளுக்கு சம்பந்தம் இருக்கு, மூளைக்கும் அந்த நரம்புக்கு சம்பந்தம் இருக்கு, அது மட்டும் அந்த வேலையை செய்யுது. இதுக்கு ஒரு நோயின்னு பேர் சொன்னாரு. இதை பற்றி மட்டும் ஆங்கிலத்தில் ரெண்டாயிரம் பக்கம் எழுதியிருக்காங்க. தமிழ் பழமையான மொழிதான். நிகழ்கால உலகத்தை, நிகழ்கால வானியலை, நிகழ்கால அறிவியலை, அடுத்த நூற்றாண்டுக்கு தேவையான நுட்பத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு தமிழில் நூல்கள் இல்லை, மருத்துவ நூல்கள் இல்லை, அறிவியல் நூல்கள் இல்லை, பொறியியல் நூல்கள் இல்லை. ஏன் தமிழில் பயிற்று மொழியாக்க முடியவில்லை என்றால் பாட நூல்கள் இல்லை. பிரச்சனைங்க தான். மொழியை வளர்க்கிற பண்டிதர்கள், மொழியை வளர்க்கிற அரசு, மொழியை வளர்க்கிற பல்கலைக்கழகங்கள் இன்னும் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்தையே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி தமிழ் வளரும்? ஒரு பையன் ஓடி வந்திருக்கான் அங்கிருந்து, தமிழ் வாத்தியார் தான் போயிருக்காரு. ஐயா ஐயா ஐயான்னு ஓடி வர்றான் பையன். என்ன என்ன என்று ஏன் ஏன் என்ன காரியம் பற்றி இப்படி பதறி ஓடி வருகிறாய் பையனே கேட்கிறாரு. ஐயா உங்க வீட்டில் தீ பிடிச்சு விட்டது, தீ பிடி உங்க வீட்டில் தீ பிடித்து விட்டது, தீ பிடித்து விட்டதுங்கிறான். அட மடையனே, தீ பிடித்து விட்டது என்று ஒற்று மிகாமல் சொன்னால் என்ன அர்த்தம்? ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பிறகு வற்றெழுத்து மிகுபடா மடையனே. உங்க வீட்டுல தீ பிடிச்சிருச்சுன்னு சொல்ல வந்திருக்கான். தமிழ் வாத்தியார் ஒற்றுப்பிழை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. தீயை எப்படி போய் அணைக்க போறீங்க? பூ பறித்தான், பூ பறித்தான். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பிறகு ஒற்று மிகும். தீ பிடித்தது ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பிறகு ஒற்று மிகும். ஓ, நான் சொல்லிக் கொடுத்த தமிழை மறந்துட்டேப்பா, வீடு தீப்பிடிச்செரியுது. அப்புறம் இவங்க தான் தமிழ் வாத்தியார்கள், இவங்க தான் தமிழ் புலவர்கள். இவர்களை சொல்றார் பெரியார், எப்படிப்பா தமிழ் வளரும்? இந்த கேள்வி நியாயமா இல்லையா? இந்த கேள்வி நியாயமா இல்லையா? எழுத்து, சொல், கருத்து, அறிவு, பயன்பாடு, படைப்பிலக்கியம் போன்றவைகளை காலந்தோறும் புதுப்பித்துக் கொள்ளாத மொழி காட்டுமிராண்டி மொழி பட்டியலில் சேர்ந்து விடுமே, தமிழுக்கும் அது நேர்ந்துவிடக் கூடாதே என்ற பெருங்கவலைதான் பெரியாரை அப்படி பேச வைத்தது. சில நேரத்தில் திட்டு மொழிகளுக்கெல்லாம் நேரடி பொருள் இல்லை. தாய் மகனை திட்டுவா, நீ எங்க போனாலும் உருப்பட மாட்ட. அதுக்கு அர்த்தம் என்ன? எப்படியாவது உருப்பட்டு தொலைடா.
காதலன் காதலியை விரட்டுறான், ஒரு முத்தம் கேட்டான், அதெல்லாம் முடியாது, நம்ம ஓடுறா, உன்னை கொல்லாம விட மாட்டேன், துரத்துறான். அதுக்கு பேரு கொலை செய்ய போறேன்னு அர்த்தமா? அவன் முத்தம் கொலையை விட உயர்ந்ததுக்கிறான். பெரியார் சொன்னதுக்கு பொருள் அதுதான். சொல்லுக்கு சொல் நேரடியாக பொருள் கொள்ளக்கூடாது, பல நேரங்களில் துணிப்பொருள் எடுத்துக்கணும். அதான் சொல்றாரு, மொழி என்பது உலையில் இட்டு காய்ச்சி கொல்லன் ஓங்கி அடிப்பது இரும்பின் மீது கொண்ட கோபத்தாலா? அது ஆயுதமாக வேண்டும் என்ற ஆசையினால். தமிழ் ஆயுதமாக வேண்டும் என்ற ஆசை இருந்தது பெரியாருக்கு. மொழி என்பது உலக போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும். போர்க்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும் என்ற பெரியார் தமிழ் எழுத்தை சீர்மை செய்தார். உலக மொழிகளின் எழுத்துக்கள் இரண்டு வகையில் அமைந்தவை. ஒன்று சித்திர வடிவம், இன்னொன்று ஒலி வடிவம். தமிழ் எழுத்துக்கள் ஒலி வடிவம் சார்ந்தவை. சீன எழுத்தெல்லாம் சித்திர வடிவம், தமிழ் எழுத்தெல்லாம் ஒலி வடிவம். ஒலி வடிவம் சார்ந்தான் தமிழ் எழுத்து வடிவம். இந்தி திணிப்பை பண்டிதர் கூட்டம் எதிர்த்ததற்கும் பெரியார் எதிர்த்ததற்கும் பெரியதொரு வேறுபாடு உண்டு. தமிழின் தனித்தன்மை கெடும் என்றும் வடமொழியினின்றே தமிழ் வந்ததென்று ஆகிவிடும் என்றும் தங்கள் பிழைப்புக்கே பெரியதோர் ஊறு நேர்ந்துவிடும் என்றும் பண்டித கூட்டம் இந்தியை எதிர்த்தது. ஆனால் தமிழ் பண்பாட்டுக்கே ஆபத்து வந்துவிடும் என்று விஞ்ஞான பார்வை கொண்டு எதிர்த்தவர் பெரியார். நான் அதுக்கு ஒரு சொல்றேன், ஒரு தமிழ் மகன் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் வாழ்க்கை துணை நலம் என்பான். ஆனால் ஆரிய கருத்தில் பேசும்போது கல்யாணம், விவாகம், கன்னிகாதானம் என்கிறான். வார்த்தை வரும்போது கருத்தும் மாறிவிடுகிறது. வாழ்க்கை துணை நலம் என்பதில் சம உரிமையும் கன்னிகாதானம் என்பதில் அடிமைத்தன்மையும் புகுத்தப்பட்டு விடுகிறது. இப்ப புரியுதா ஏன் மொழி கலக்கக்கூடாதுன்னு? வாழ்க்கை துணை நலம், துணை நலம், உனக்கு நீ துணை, எனக்கு நான் துணை. கன்னிகா தானம்னா என் கன்னிகை உனக்கு தானம் செய்கிறேன். அவன் என்ன பொருளா, பசுமாடா, இல்ல ஒரு மூட்டை ஒரு மூட்டை உருளைக்கிழங்கா? கன்னிகா தானம், அவளுக்கு உரிமை இல்லையா? உணர்ச்சி இல்லையா? ஆணுக்கு என்ன இருக்கிறதோ உரிமை, அதே உரிமை பெண்ணுக்கும் இருக்கிறது என்று வாழ்க்கை துணைலம் சொல்லுகிறது. கன்னிகா தானம் அப்படி சொல்லல, பெரியார் சொல்றார் அப்படி. இம்மாதிரியே ஆரிய கலப்பால் தமிழின் தன்மை, உரிமை, நேர்மை எல்லாம் கெட்டு ஆரியருக்கு தமிழன் அடிமை என்பதுதான் மிஞ்சி விடுகிறது என்று கண்டறிந்து சொன்னவர் பெரியார். வாழ்க்கை துணை, இது என் கமெண்ட் பாருங்க, என் கமெண்ட். வாழ்க்கை துணை கன்னிகாதானம் என்ன வித்தியாசம் நான் சொல்றேன், நான் புரிந்து கொண்டதை சொல்றேன். வாழ்க்கை துணை என்பதில் பெண், உயிராகிறாள். கன்னிகாதானம் என்பதில் பெண் பொருளாகிறாள். கலைத்துறையின் மீது பெரிதும் காதல் ஊறாத பெரியார் தமிழிசையின் மீது மட்டும் தனிப்பார்வை செலுத்தினார். காரணம், கல்லா மக்களின் கல்வி காது வழி புகுகிறது என்பதுதான். தெலுங்கில் இருப்பதால் தெலுங்கு கீர்த்தனை, வடமொழியில் இருப்பதால் வடமொழி பாட்டு என்பது போல் தமிழில் இருந்தாலே அது தமிழிசை என்பதை பெரியார் ஒப்புக்கொள்ளவில்லை. தமிழிசை இயக்கம் தோன்றியவுடன் மயக்கம் தீர்ந்துவிடும் என்று இருமாந்திருந்த பெரியாருக்கு ஏமாற்றமே காத்திருந்தது. பாட்டு தமிழாகிவிட்டது. ஆனால் உள்ளடக்கம் பழைய பஞ்சாங்கமாகவே இருந்தது. கண்ணன் சேலை திருடிய சிருங்காரங்களும், கந்தபுராணத்தில் களிறுதரு புணர்ச்சியும், சிவன் ஆடிய திருவிளையாடல்களும், பாற்கடலில் பரந்தாமன் பள்ளி எழுச்சிகளும் தமிழிசைக்குள் புகுந்து சம்மணங்காலிட்டு அமர்ந்து கொண்டன. பெரியார் அதிர்ச்சிக்கு உள்ளானார். தமிழில் பாடுவது மட்டுமா தமிழிசை? தமிழின் அறிவை பண்பாட்டை விரிவு செய்வதல்லவோ தமிழிசை? இதே உள்ளடக்கம் வேறு மொழியில் இருந்தபோது விளைவேதுமில்லை. இது தெலுங்குல இருந்தபோது பொருள் புரியல, விட்டா. இதையே தமிழ்ல சொல்றான். அதுவே தமிழில் பாடப்படும் போது பல்லவி பல்வலி தருகிறதே, சரணம் மரம் தருகிறது என்று பெரியார் கலங்கி இருக்க கூடும். இதுக்கு ஒரு கதை சொல்றார் பெரியார். எவ்வளவு பெரிய சிறுகதை ஆசிரியர் பாருங்க. ஆசிரியர் பெரியாருக்கு மட்டும் துறைய மாத்திருந்தா பல எழுத்தாளையும் காலியா இருந்திருப்பான். அவர் சீர்திருத்தத்துக்கு போனதுனால ரொம்ப பேர் பொழைச்சுக்கிட்டான். சொல்றார், நான் தமிழ்ல பாட்டு வேணும், முற்போக்கு பாட்டு வேணும்னு கேட்டேன். நீங்க தமிழ்ல இசைய திருப்பி பிற்போக்கு விஷயத்தையே கொண்டு வந்து அதை விட கேவலமாயிட்டீங்களப்பா. இதுக்கு அவர் சொல்ற கதை, பல்விளக்க சோம்பேறித்தனப்பட்ட மருமகனை பார்த்து ஒரு மாமியார் பல் விளக்கும்படி மருமகனுக்கு சொல்ல வெட்கப்பட்டு கரும்பு சாப்பிட்டால் பல் வெள்ளையாகும் எனக் கருதி மறைமுகமாய், மாப்பிள்ள இந்த ஊர் கரும்பு நல்ல ருசியா இருக்கும், ஒரு துட்டுக்கு கரும்பு வாங்கி சாப்பிடுங்க என்று சொல்லி காசு கொடுத்தாள். மாப்பிள்ளை அதை வாங்கி கொண்டு போய் எள்ளு பிண்ணாக்கு வாங்கி சாப்பிட்டு விட்டு மாப்பிள்ளை அதை வாங்கி கொண்டு போய் எள்ளு பிண்ணாக்கு வாங்கி சாப்பிட்டு விட்டு பல்லை இன்னும் கேவலமாக்கி கொண்டு கரும் எண்ணெய் பசையுடன் வந்தால் மாமியாருக்கு எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அதுபோலல்லவா இந்த தமிழிசை கிளர்ச்சி இந்நாட்டில் நடந்து வருகிறது.
மூன்றே வாக்கியங்களில் சொல்லப்பட்ட உணர்ச்சியும் உண்மையும் நகைச்சுவையும் பயன்பாடும் மிக்க சிறுகதை இது. பெரியார் ஒரு புனைவியல் மேதை. தொலைநோக்கு சிந்தனை என்பது ஒரு விஞ்ஞானியின் குணம். விஞ்ஞானி தான் சொல்லுவான் எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு. இவர் விஞ்ஞானி, இவர் விஞ்ஞானி. ஒரு தலைவனுக்கும் அது வாய்த்திருந்தால் அச்சமூகம் செய்த பேறு. பெரியாருக்கு அது வாய்த்திருந்தது. விஞ்ஞான விமோசனத்தால் மக்களின் பிறப்பு விகிதம் குறையும், சாவும் கூட குறைந்து போகும். தனிநபர் சொத்துரிமை ஒழிந்து போவதால் பிள்ளை வரும் தொல்லை, வளர்க்கும் தொல்லை, அதற்கு சொத்து சுகம் தேடும் தொல்லை ஒழிந்து போகும். கல்யாணம் என்பதே ஒழிந்து போகும் என்பதனால் விதவை என்ற ஒரு ஜாதி இல்லாமல் போகும்.